சூர்யா நடிப்பில் 2020ஆம் ஆண்டு வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்ற திரைப்படம் சூரரைப்போற்று. இத்திரைப்படம் நேரடியாக OTT release செய்யப்பட்டது. சூர்யாவுக்கு மிகப்பெரிய திரைப்படமாக இப்படம் அமைந்தது. இதில் அபர்ணா பாலமுரளி, ஊர்வசி, கருணாஸ் உள்ளிட்ட பலர் நடித்திருந்தனர். சுதா கொங்கரா இயக்கியிருந்த இப்படம் ஏர் டெக்கன் நிறுவனர் GR கோபிநாத்தின் வாழ்க்கையில் நிகழ்ந்த சில சுவாரஸ்யமான நிகழ்வுகளை மையப்படுத்தி உருவாக்கப்பட்டிருந்தது. Tamil, தெலுங்கு ஆகிய இரு மொழிகளிலும் வெளியாகி இப்படத்தை சூர்யாவின் 2D நிறுவனம் தயாரித்திருந்தது. GV Prakash இப்படத்திற்கு இசையமைத்திருந்தார். படத்தில் இடம்பெற்றுள்ள அனைத்து பாடல்களும் மிகப்பெரிய ஹிட் ஆனது. தமிழில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற இப்படத்தை இந்தியில் ரீமேக் செய்ய சுதா கொங்கரா முடிவு செய்தார். இந்தியில் பிரபல நடிகர் அக்ஷய் குமார், ராதிகா மதன் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். இப்படத்திற்கும் GV Prakash இசையமைத்துள்ளார். இந்தியில் சர்ஃபிரா என தலைப்பிடப்பட்டுள்ளது. கடந்த ஒரு வருடமாகவே படத்தின் படப்பிடிப்பு பணிகள் நடந்து வந்த நிலையில் தற்பொழுது திரைப்படம் வரும் ஜூலை 12ஆம் தேதி வெளியாக உள்ளது. படத்தின் சிறப்பு திரையிடல் நேற்று மும்பையில் நடைபெற்றது. இதில் சர்ஃபிரா படக்குழுவினரும் நடிகர் சூர்யா, ஜோதிகா, GV Prakash மற்றும் இயக்குனர் சுதா கொங்கரா பங்கேற்றனர். அப்பொழுது அக்ஷய்குமாருடன் இணைந்து சூர்யா மற்றும் ஜோதிகா புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.